Hello friends, good morning. Welcome to our mini vlog. இன்னைக்கு நம்ம mini vlogல என்ன பார்க்க போறோம்னா ஹார்ட் ஒர்க் பத்தி தான் பார்க்க போறோம். ஹார்ட் ஒர்க்னா தமிழ்ல கடின உழைப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாருமே ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது வந்து அவங்கவுங்க வயசுக்கு தகுந்து மாறும். இப்போ வந்து குழந்தைங்கன்னா ஸ்கூல் போவாங்க, அதுக்கப்புறம் விளையாடுவாங்க, வீட்டில் வந்து ஹோம் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க ஸ்டடீஸை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க பேரண்ட்ஸு ஒருத்தவங்க சம்பாதிப்பாங்க, ஒருத்தவங்க வீட்டை பார்த்துக்குருவாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னைக்கு அது ஹார்ட் ஒர்க்கா மாறும்னா அந்த பர்சனுக்கு ஒரு அப்ரிசியேஷனோ இல்ல அதுக்கேற்ற ஒரு ரிவார்டோ இல்ல அந்த ஒர்க்னால அவங்க பெனிஃபிட் ஆனாங்கன்னா அது நிஜமாவே ஹார்ட் ஒர்க்கா மாறும். அப்ப ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு மத்தவங்களோட அப்ரிசியேஷனும் நம்மளுக்கு ஏதோ ஒரு ரிவார்டோ ஏதோ ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அதே மாதிரி இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க குழந்தைங்களுக்கு இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. அந்த சப்போர்ட் தான் அவங்கள அடுத்த லெவல் கொண்டு போய் விடும். ஒர்க் பண்ணிட்டே இருந்தா அதுல என்ன ஏதோ ஒரு நாள்ல போர் அடிச்சிரும். கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு ரிவார்டும் ஒரு அப்ரிசியேஷனும் தேவைப்படும். அந்த அப்ரிசியேஷனை நீங்க கொடுங்க. வாங்க அப்படியே பேசிட்டு இன்னைக்கு என்ன மெனு பண்ண போறோம்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் ஸ்ட்ரிம்ப் தான் பண்ண போறேன். இந்த ஸ்ட்ரிம்ப் வந்து தமிழ்ல இறாலுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல, இங்க வந்து ஆரஞ்சு ஒயிட் அந்த மாதிரி கலர்ஸ்ல இருக்கும். இது வந்து நாங்க சாம்ஸ் கிளப்ல தான் வாங்கினோம். இங்க யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா இந்த சாம்ஸ் கிளப் இல்ல காஸ்கோல செக் பண்ணி பாருங்க. இந்த பிராண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். $12 இது. இது வந்து சேமா நம்ம ஃபிஷ் எப்படி கழுவுறோமோ அதே மாதிரி தான் நல்லா கழுவிக்கிறணும். மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்ந்து ஃபிஷ்ல என்ன ஸ்மெல் வரும் அதே ஸ்மெல் தான் இதுலேயே வரும். ஸோ ஒரு 2 or 3 times நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் நான் 10 to 5 ml வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குக்கிங்க்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் சோம்பும் ஆட் பண்ணியிருக்கேன். சோம்பு நல்லா அஸ் யூஷுவல் தாங்க. நான்வெஜ்க்கு யாருமே இந்த கடுகு உளுந்தம் பருப்பு சேர்க்க மாட்டாங்கல்ல பிரியாணிக்கோ நான்வெஜ்க்கோ, அதே மாதிரி தான் நானும் அதை ஆட் பண்ணல. அது எதுக்குன்னு இப்போ வரைக்கும் தெரியல. மற்றவங்க பண்றதை வச்சு அதுவே நம்மளும் ஃபாலோ பண்றோம். இப்போ என்ன பேஸ்ட் ஆட் பண்றேன்னா அதுல வந்து வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கார்லிக் போட்டு அந்த பேஸ்ட் தான் ஆட் பண்ணேன். இது நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு தக்காளி ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பியூரி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுருங்க. என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ என்ன ஆட் பண்ணிருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இது எல்லாமே பச்சையா தான் ஆட் பண்றோம். இப்போ வதக்கி சேர்த்திருந்தோம்னா நம்மளுக்கு என்ன இவ்வளோ தேவைப்படாது. ஆல்ரெடி அது அந்த ஆல்ரெடி வதக்கியிருப்போம்ல, அதுல அந்த பச்சை வாசனை போயிருக்கும். இது எல்லாமே பச்சையா சேர்க்கறனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாவே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிருக்கேன். மஞ்சள் பொடி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து சிக்கன் பண்ற மாதிரியேவும் நான் ஸ்ட்ரிம்ப் வச்சு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிருக்கேன். நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
இந்த பவுடர் வந்து நான் இந்தியாவில் வாங்கினது, இந்த masala பவுடர். இங்கே உங்களுக்கு கிடைக்காட்டினா நீங்க வந்து இந்த chicken fry masala, fish fry masala அந்த மாதிரி ஆட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சமையல்ன்றது ஒரு இனோவேஷன் தான். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. சம்டைம் அது வந்து ட்ரையல் அண்ட் எரர் தான். ஒரு நாளைக்கு சமையல் நல்லா வரும், நெக்ஸ்ட் டே பார்த்தா அதே மெத்தட் வந்து கொஞ்சம் சொதப்பி விடும். அது வந்து அந்தந்த டே பொறுத்து தான். சமையல் பண்ண பண்ண நம்ம வந்து அதுலேயும் நம்ம பார்த்த தாட் பார்த்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண தான் அதுலேயும் நம்ம வந்து ஸ்பெஷல் ஆக முடியும் சமையல் பண்றதுலையும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து masala நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரிம்ப் ஆட் பண்ண போறேன். இந்த ஸ்ட்ரிம்ப் ஏன் முதல்ல ஆட் பண்ணலைன்னா ஸ்ட்ரிம்ப் வேகிறதுக்கு ஒரு 5 to 10 minutes தான். நீங்க ஃபர்ஸ்டே ஆட் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரிம்ப் வந்து ஓவர் குக் ஆயிரும், ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸ்ட்ரிம்ப் வந்து வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன டிப்பு தான். நம்ம போடுறப்ப ஸ்ட்ரிம்ப் வந்து நீளமா இருக்கும். அது வந்து ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் சுருங்கிரும். அதுதான் அதோட அந்த குக் ஆயிடுச்சுன்னு ஈஸியா கண்டுபிடிக்கிற மெத்தடு. அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓவர் குக் ஆயிரும். அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்ம ஸ்ட்ரிம்ப் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொத்தமல்லி தூவிட்டு நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். இந்த மெனு வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Take care.